இன்குபேட்டரில் வைக்கப்பட்ட குழந்தை இயேசுவின் உருவச்சிலை காசா குழந்தைகளின் துயரத்தை அம்பலப்படுத்திய தேவாலய நிர்வாகம். இயேசுநாதர் பிறந்த பெத்லஹேமில் உள்ள சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி தேவாலயத்தில் குழந்தை இயேசு இன்குபேட்டரில் இருப்பது போன்று காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பாலஸ்தீனிய துண்டின் மீது குழந்தை இயேசு வைக்கப்பட்டுள்ளார். மத ரீதியாக பிரிந்திருந்தாலும் தேசத்தின் அடிப்படையில் பாலஸ்தீனிய முஸ்லிம்களோடு இணைந்து செயல்பட்டு வருகின்றனர் அங்குள்ள கிறிஸ்தவர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இயேசுநாதர் பிறந்ததாக நம்பப்படும் பெத்லகேம் நகரில் டிசம்பர் மாதம் விழாக்கோலம் பூண்டிருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அனைத்து கொண்டாட்டங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. காசா மக்கள் படும் துயரங்களை உலக கிறிஸ்தவர்களுக்கு தெரிவிக்கும் வகையில் இயேசுநாதர் பிறந்த சர்ச் ஆஃப் நேட்டிவிட்டி தேவாலயத்தில் பல்வேறு பிரச்சாரங்களை தேவாலய நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. முன்னதாக குழந்தை இயேசு காசாவின் கட்டிட இடிபாடுகளில் இருந்து பிறப்பது போன்றும் அதனை சுற்றி மேய்ப்பவர்கள் இருப்பது போன்றும் தேவாலயத்திற்குள் வடிவமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேவாலயத்திற்கு வெளியே இரும்பு முட்கம்பிகள் இடிபாடுகளுக்கு நடுவே குழந்தை இயேசு இருப்பது போன்று மற்றொரு வடிவமைப்பு காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தொடர்ந்து மூன்றாவதாக இன்குபேட்டரில் பாலஸ்தீனின் கெஃபியே துண்டின் மீது குழந்தை இயேசு இருப்பது போன்று காட்சிப்படுத்தியுள்ளனர். இதனிடையே ஜெருசலேம் நகரில் கிறிஸ்தவ சிறுவர் சிறுமிகள் காசாவுக்கு ஆதரவாக கிறிஸ்துமஸ் பேரணி நடத்தினர். எங்கள் இதயத்தில் காசா உள்ளது, எங்கள் குழந்தைகள் விளையாட வேண்டும், சிரிக்க வேண்டும், தாக்குதலை நிறுத்துங்கள் உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய பேனர்களை சுமந்து பேரணி நடத்தினர்.